Hi friends, good morning, have a nice day. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஸ் செடி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரோஜா செடி தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி நம்ம இந்த செடி தான் என்னோடய அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். ரோஸ் செடி நிறைய வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். கடைசியாக வாங்கினது இந்த பட்டன் ரோஸ். அதாவது இந்த மூக்குத்தி ரோஸு, மல்லிப்பூவிலலாம் வச்சு கட்டுவாங்கள்ல குட்டி குட்டியாக. அதனால் அந்த ரோஸ் செடி பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருந்துச்சு அங்கே வாங்குறப்போ. அந்த ரோஸ் செடி வாங்கினேன். இந்த ரோஸ் சைஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், குட்டியாண்டு இருக்கும், அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லான செம்ம கலருங்க. ரெட்டுனா ரெட்டு, அப்படி ஒரு ரெட்டு. ஆனால் பார்க்க பக்காவாக இருந்துச்சு. அதனால் இதை வாங்கிட்டேன். பட் அது வந்து க்ரோ பேக்கில் வைக்கிறதோட இன்னும் நம்ம வந்து மண் தரையில் வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமோ, நிறைய பூத்துருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி மாதிரி போகுது. கொடி மாதிரி போகிறதுனால கீழே வேர் விழுந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு கிளை வந்திருக்கலாம். நான் வந்து இது கொடி மாதிரி போகிறதுனால இது ரொம்ப தூரம் போயிட்டு வளர்ந்து அதுக்கப்புறம் எண்டில் தான் போய் கொத்தா மொட்டு விடுது. அதாவது எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ தூரம் வந்து இதில் வந்து ஒரு ஃபைவ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ், ஆமாம், ஆறு மொட்டு விட்டுருக்கு. நிறைய டைம் வந்து எட்டுலாம் விட்டுருக்கு. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸு தான் இருக்குது. இதை நான் என்ன பண்ணியிருக்கேன், கீழே படர்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அந்த இடத்த வந்து சிமெண்ட்டு தரையாக இருக்குன்றதுனால நார்த்த மரம் இருக்குல்ல, அது மேலே நான் வந்து ஏற்றி விட்டுருக்கேன். அப்புறம் வேறு என்ன பண்ணுறது, இதுதான் கடைசியில் என்னால் பண்ண முடிஞ்சது. ஆனால் க்ரோ பேக்கில் வைக்கிற மாதிரி நீங்கள் இந்த பட்டன் ரோஸ் வாங்கினீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் அந்த ரோஸ் செடி வாங்குறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு வேளை டெக்கரேஷனுக்காக நம்ம கொடி மாதிரி எடுத்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் வந்து நீங்கள் வளர்க்கலாம். செமையாக தான் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு மாதிரி பந்தல் மாதிரி என்ட்ரன்ஸில் போட்டு வளைவு நெளிவு அந்த மாதிரி வரதை தான் இந்த ரோஸ் செடி வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இது அப்படி தாங்க போகுது, உலர்ந்த மல்லி மாதிரி போகுது, கொடி மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது கீழே எப்படி படர்ந்து வருது பாருங்கள். கீழே தான் படருதே தவிர மொட்டு அதிகமாக வைக்கல. நான் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து அதில் பூ அதிகமாக பூக்கலை. ஒருவேளை இதுக்கப்புறம் பூக்குமான்னு தெரியல. ஆனால் செடி மட்டும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டெய்லி ரோஸ் வேணும், நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து அதிகமாக பராமரிக்கலாம் தெரியாதுன்னா இந்த டெய்லி ரோஸ், அதாவது செவன் டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரோஸ் வாங்கி ட்ரை பண்ணலாம். நீங்கள் இதுக்கு வந்து எந்த பராமரிப்பும் அந்த அளவுக்கு கொடுக்க தேவையில்ல. வெயில், மழை, பனிநாள் எல்லாத்துலேயுமே வந்து இது பூ பூக்கும். இந்த பூ வந்து பூத்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ரிட்டன் உடனே வந்துடும். நம்மளுக்கு ரெட் கலரில் வரும். உடனே உடனே நம்மளுக்கு அந்த வந்து துளிர் வந்து வந்துடும். அப்போ வந்து நிறைய பூ பூக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரோஸ் செடி வச்சு அது டெய்லி பூக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெய்லி ரோஸ் வைங்க. இது பேர் வந்து செவன் டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. Thank you.